dhanush இன் 50வது படமான raayan வெற்றி படமா? dhanush இன் நடிப்பும் இயக்கமும் எப்படி இருக்கிறது? வாங்க விமர்சனத்துக்குள்ளே போவோம். ரெகுலரான கதையினாலும் திரைக்கதையில் ரொம்பவும் மெனக்கெட்டிருக்காங்க. அந்த கால இந்தி படங்களில் வர்றது மாதிரி சிறுவயது கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் வந்து காட்சிகளை அமைச்சிருக்காங்க. ஆக்ஷன் மூவியாக இருந்தாலும் அளந்து எடுத்தது மாதிரி மிகை இல்லாமல் நடிச்சிருக்காரு dhanush. தனது இயக்குனர் பொறுப்பை உணர்ந்து ஹீரோவான தன்னை காட்டிலும் நடிப்பில் ஸ்கோர் பண்ணுற மாதிரி மற்ற கதாபாத்திரங்களையும், குறிப்பாக தங்கையாக வரும் துஷாரா விஜயன், தம்பிகளாக வரும் சந்தீப் காளிதாஸ் போன்றோரை சிறப்பாக நடிக்க வைத்திருப்பது மிகச்சிறப்பு. உண்மையிலேயே raayan படத்தோட ஹீரோ யாருன்னா சந்தேகமே வேண்டாம், இசை புயல் arrahman தான். பாடல்லையும் பின்னணி இசையிலையும் தெறிக்க விட்டுருக்காரு. கானா காதர் எழுதின வாட்டர் பாக்கெட் பாடலில் வரிகள் அருமை. சண்டை காட்சிகள்லையும் காதல் காட்சிகள்லையும் ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷோடைய உழைப்பு அபாரம். வில்லன் எஸ்.ஜே. சூர்யா, அபர்ணா முரளி போன்றவங்க நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லவும் வேணுமா? வில்லன் முகம் காட்டும் போதெல்லாம் சிரிக்க வைக்கிறார் எஸ்.ஜே. சூர்யா. ஒரு சில இடங்களில் ஃபேமிலி சென்டிமெண்ட் வழியை திணிச்சிருக்கிற மாதிரி துருத்திக்கிட்டு இருக்கு. ஏ சர்டிஃபிகேட் படம்ங்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி படம் நெடுகிலும் ரத்தம் தெரிச்சுக்கிட்டே இருக்குது. இயக்கத்தில் தனது ரெண்டாவது படமான ராயனிலும் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு dhanush.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.